வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று மீண்டும் ஆய்வுக் கூட்டம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். மதுரை மாநாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல். நாட்டில் நடக்கும் பிரச்சினைகளை திசை திருப்பும் வகையில் Seeman பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விமர்சனம். சார்ஜாவிலிருந்து நிக்கல் முலாம் பூசி கடத்தி வரப்பட்ட 11 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் திருச்சி விமான நிலையத்தில் பறிமுதல் செய்து அதிகாரிகள் தீவிர விசாரணை. பஞ்சாபில் சைக்கிள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து சேதம். மெக்சிகோ நாட்டில் மலைப்பாதையில் சென்றபோது பேருந்து கவிழ்ந்து விபத்து. 17 பயணிகள் உயிரிழப்பு, 22க்கும் மேற்பட்டோர் படுகாயம். அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது 4 வழக்குகள் பதிவு. முன்னாள் அதிபர் ட்ரம்ப் நீதிமன்றத்தில் ஆஜராகி தம்மீது எந்த குற்றமும் இல்லை என வாதம். இனி விரிவான செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் காலை 11 மணிக்கு நடைபெறும் முத்திரை பதிக்கும் முத்தான திட்டங்கள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் மகளிர் உரிமைத் தொகை தொடர்பாகவும் ஆலோசனை மேற்கொள்ளப்படவுள்ளது. தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு முதற்கட்டமாக இதுவரை 79.66 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இன்றைய கூட்டத்தில் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், துறை வாரியாக அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் நிலை குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. சென்னை போரூர் ஏரி உபரி நீரை மணப்பாக்கம் கால்வாய் வழியாக அடையாற்றுக்கு கொண்டு செல்லும் பணிகளின் நிலை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். பருவமழை தொடங்கும் முன் பணிகளை முடிக்க உத்தரவிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் பேரூர் ஏரியை ஆழப்படுத்துவது, கரைகளை பலப்படுத்துவது குறித்தும் ஆலோசனை வழங்கினார். நங்கநல்லூரில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் ஸ்டாலின் பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் இன்று நடைபெறவுள்ளது. மதுரையில் வரும் 20ஆம் தேதி அதிமுக மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாகவும் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டம், அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் 5ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என்றும் இதில் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறும் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணியில் கடந்த தேர்தலை விட அதிக சீட்டுகளை காங்கிரஸ் கட்சிக்கு கேட்போம் என அக்கட்சியின் மாநில தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக கேட்போம், அதிகமாக கேட்போம். அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பிஜேபி, தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக. இந்த நேரத்தில் இந்த இரண்டில் ஒன்றை தான் மக்கள் தேர்ந்தெடுக்க முடியும்.
நாட்டில் நடக்கும் பிரச்சினைகளை திசை திருப்பும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman இன் பேச்சு அமைந்திருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
Seeman அவர்களின் பேச்சு அமைந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் சங் பரிவார்களின் அரசியலுக்கு, அவர் அந்த செயல் திட்டங்களுக்கு துணை போகக்கூடிய வகையிலே கருத்துக்களை பேசி வருவது மிகவும் ஆபத்தானது.
தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தேசிய அளவில் A+ அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. தேசிய தர நிர்ணயம் குழுவினர் கடந்த மாதம் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தை நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள், உட்கட்டமைப்பு மேம்பாடு, ஆசிரியர்கள் தகுதி, மாணவர்கள் எண்ணிக்கை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை ஆய்வு செய்த தேசிய தர நிர்ணய குழு திறந்தநிலை பல்கலைக்கழகத்திற்கு A+ என்ற உயரிய அந்தஸ்தை வழங்கியுள்ளது. தேசிய அளவில் குஜராத்தில் உள்ள அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் இந்த அந்தஸ்தை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் மகாத்மா காந்தி, திருவள்ளுவர் படங்களை தவிர வேறு எந்த படங்களும் வைக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற பதிவுத்துறை சமீபத்தில் சுற்றறிக்கை வெளியிட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் பொதுக்குழு கூட்டத்தில் நீதிமன்ற வளாகங்களில் அம்பேத்கர் படத்தையும் வைப்பது குறித்து பரிசீலிக்கும்படி தலைமை நீதிபதியை கேட்டுக்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் ஆடிப்பெருக்கையொட்டி நேற்று ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் புனித நீராடி சங்கமேஸ்வரரை தரிசனம் செய்தனர். இதேபோல ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை, ஐயாளம்மன் படித்துறை, ஓடத்துறை படித்துறை உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் பொதுமக்கள் காவிரி தாய்க்கு படையலிட்டு வழிபாடு நடத்தினர். இதில் புதுமண தம்பதியர் திருமண மாலைகளை காவிரியில் இட்டனர். ஏனையோர் பழைய தாலி கயிற்றை மாற்றி புதிய தாலி கயிறு மாற்றிக்கொண்டனர். ஆடிப்பெருக்கையொட்டி நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றங்கரை படித்துறையில் வாழை இலை விரித்து மஞ்சள் பிள்ளையார் படைத்து வழிபட்டனர். தேங்காய், காதோலை கருகமணி, அரிசி, வெல்லம், பழ வகைகள் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து தாமிரபரணி ஆற்றுக்கு படையலிட்டனர். அவற்றை வாழை இலையில் வைத்து ஆற்றில் மிதக்கவிட்டனர்.
கோவையில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. அதிமுக தொழிற்சங்க அமைப்பைச் சேர்ந்த முத்துபாலன் இல்லம், கட்டுமான நிறுவனம் மற்றும் கட்டுமான நிறுவன உரிமையாளர்கள் அருண் பிரசாத் இல்லம் ஆகிய இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. வருமான வரித்துறை அதிகாரிகள் கைப்பற்றிய ஆவணங்களின் அடிப்படையில் இச்சோதனை நடத்தப்பட்டது. காரைக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு நடைபெறுவதாக குற்றச்சாட்டுகள் வந்தன. இதனால் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ஜான் பிரிட்டோ தலைமையிலான போலீசார் நேற்று மாலை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது பணியிலிருந்த இணைசார் பதிவாளர் சித்தார்த் கௌதமனிடமிருந்து கணக்கில் வராத 15,380 ரூபாயும் 3 முக்கிய ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. அதில் 3,830 ரூபாயை லஞ்ச ஒழிப்பு போலீசாரை கண்டவுடன் சித்தார்த் கௌதமன் ஜன்னலுக்கு வெளியே தூக்கி எறிந்தார். இரவு 11 மணி வரை நடைபெற்ற சோதனையின் போது கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் சில இடைத்தரகர்கள் சிக்குவார்கள் என்று தெரிகிறது. கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பாமகவினர் பாளையங்கோட்டை மற்றும் மதுரை சிறைக்கு மாற்றப்பட்டனர். பாமக சார்பில் கடந்த மாதம் 28ஆம் தேதி NLC முற்றுகை போராட்டம் நெய்வேலியில் நடைபெற்றது. இந்த போராட்டம் கலவரத்தில் முடிந்த நிலையில் இது தொடர்பாக பாமகவினர் 40 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் அனைவரும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்ற காரணத்தினால் பாளையங்கோட்டை மதுரை சிறைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். NLC சுரங்கத்தில் ராட்சத எந்திரம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் கன்வேயர் பெல்ட் மூலம் நிலக்கரியை மேலே கொண்டுவரும் ராட்சத எந்திரத்தில் திடீரென தீப்பிடித்தது. தீயணைப்புத் துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். NLC தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் முறையான பராமரிப்பு இல்லாததாலும் வேலை தெரியாத புதிய ஆட்களை வைத்து பணி செய்வதாலும் விபத்து ஏற்பட்டதாக புகார்கள் எழுந்துள்ளது. ராஜபாளையம் சஞ்சீவி மலையில் காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சஞ்சீவி மலை பகுதியில் திடீரென பற்றிய காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இதையடுத்து 10க்கும் மேற்பட்ட வனத்துறை தீத்தடுப்பு காவலர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 2 தினங்களாகவே வெயிலின் தாக்கமும் அதிகமாக இருந்த நிலையில் மர்ம நபர் யாரும் தீ வைத்தனரா எனவும் வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அரசு மருத்துவமனையின் குடிநீர் தொட்டியில் குரங்கு இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 3 நாட்களுக்கு முன்பு குரங்கு இறந்து கிடந்த நிலையில் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதனால் மருத்துவமனைக்கு வந்து சென்ற மக்கள் தொற்றுநோய் ஏற்படுமோ என அச்சமடைந்துள்ளனர். கடந்த வாரத்தில்தான் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இந்த அரசு மருத்துவமனையை ஆய்வு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே கோயில் திருவிழாவில் இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 10க்கும் மேற்பட்ட பசுமாடுகள் வெட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரியசவலை கிராமத்தில் சாமியை ஊர்வலமாக தூக்கிச் செல்வதில் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி இருதரப்பும் தூக்க வேண்டாம் என்று அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஒரு தரப்பினரின் மாடுகள் கத்தியால் வெட்டப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மற்றொரு தரப்பைச் சேர்ந்தவர்களை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒசூரில் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட 14 பேரை போலீசார் கைது செய்தனர். ஒசூர் சாந்தி நகர் பகுதியில் பணம் வைத்து சூதாட்டம் நடைபெறுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அப்பகுதியில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்து தப்பியோட முயன்ற 14 பேரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் பணம் வைத்து சூதாட்டம் நடத்தியது உறுதியானது. அவர்களிடமிருந்து 75,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் 11 லட்சம் மதிப்பிலான கடத்தல் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சார்ஜாவிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்த பயணிகளின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது ஒரு பயணியின் சூட்கேஸை சோதனை செய்தபோது திருகுகள் மேல் நிக்கல் முலாம் பூசி தங்கம் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து 186 கிராம் எடை கொண்ட சுமார் 11 லட்சம் மதிப்பிலான தங்கத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கோயிலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது ஆட்டோ கவிழ்ந்த விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்மாநில எம்பிக்களுடனான சந்திப்பில் தென்னிந்திய உணவுகள் பரிமாறப்பட்டதாக பிரதமர் மோடி டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் தென்மாநில எம்பிக்களை பிரதமர் மோடி சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது பணியாரம், ஆப்பம், வெஜிடேபிள் குருமா, அடை அவியல் உள்ளிட்ட பலவிதமான தென்னிந்திய உணவுகள் பரிமாறப்பட்டதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு வீழ்த்தும் நோக்கில் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இந்த கூட்டணியின் முதற் கூட்டம் பாட்னாவிலும் இரண்டாவது கூட்டம் பெங்களூருவிலும் நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாவது கூட்டம் மும்பையில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த முறை ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் கூட்டம் நடைபெறவுள்ளது. மும்பை கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவும் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் ஏற்பாடுகள் செய்யவுள்ளன. பஞ்சாப் மாநிலம் லூதியானாவில் உள்ள சைக்கிள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. மளமளவென பரவிய தீ அருகிலிருந்த சைக்கிள் விற்பனை கடைகளுக்கும் பரவியது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து கருகின. தீ விபத்திற்கு காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மெக்சிகோ நாட்டில் மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் 3 குழந்தைகள் உட்பட 17 பயணிகள் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். விபத்திற்குள்ளான பேருந்தில் 6 இந்தியர்களும் பயணித்ததாக மீட்புப் பணியில் ஈடுபட்ட தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 50 அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்த பேருந்திலிருந்து காயமடைந்த அனைவரும் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து சென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் தனது குடும்பத்தினருடன் அமெரிக்காவில் விடுமுறையை மகிழ்ச்சியாக கழித்து வருகிறார். இது தொடர்பான புகைப்படங்களை அவர் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சாண்டோமோனிகாவில் உள்ள பொழுதுபோக்கு இடங்களை தமது மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகளுடன் சுற்றி பார்த்து பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் மகிழ்ந்தார். கலிபோர்னியா தமக்கு பிடித்தமான இடம் என்றும் அங்குதான் தனது மனைவியை முதன் முதலில் சந்தித்ததாகவும் இந்திய வம்சாவழியான ரிஷி சுனக் தெரிவித்தார். டிஸ்னிலாண்டை சுற்றி பார்த்த தனது குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியடைந்ததாகவும் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். தேர்தல் முறைகேடு புகார்கள் வழக்கு தொடர்பாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்ப் வாஷிங்டன் நீதிமன்றத்தில் மீண்டும் நேரில் ஆஜரானார். கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக டிரம்ப் மீது 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான விசாரணை டிரம்ப் மீண்டும் ஆஜரானார். தம்மீது எந்த குற்றமும் இல்லை என்றும் குற்றமற்றவர் என்றும் டிரம்ப் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் ஆஜரான பின் டிரம்ப் தனது சொந்த விமானத்தில் புறப்பட்டு சென்றார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டிரம்ப் அமெரிக்காவிற்கு இன்று மிகவும் சோகமான நாள் என்றும் கூறினார். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரை இந்தியா வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. சென்னை எழும்பூர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் பலம் வாய்ந்த இந்தியா சீனாவுடன் மோதியது. போட்டியின் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து கோல் அடித்து கோல் மழை பொழிந்தனர். ஆட்டத்தின் 5வது நிமிடத்தில் இந்தியாவின் கோல் கணக்கை கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் தொடங்கி வைத்தார். 8வது நிமிடத்தில் அவர் மேலும் ஒரு கோல் அடித்தார். தொடர்ந்து சுக்ஜித் சிங், ஆகாஷ் தீப் சிங் கோல் அடிக்க வருண்குமார் 2 கோல்கள் அடித்து அதகளப்படுத்தினார். சீனா தரப்பில் முதல் பாதியில் 2 கோல்கள் மட்டுமே அடிக்கப்பட்ட நிலையில் போட்டியின் முடிவில் 7-2 என்ற கோல் கணக்கில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று மீண்டும் ஆய்வுக் கூட்டம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். மதுரை மாநாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல். நாட்டில் நடக்கும் பிரச்சினைகளை திசை திருப்பும் வகையில் Seeman பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விமர்சனம். சார்ஜாவிலிருந்து நிக்கல் முலாம் பூசி கடத்தி வரப்பட்ட 11 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் திருச்சி விமான நிலையத்தில் பறிமுதல் செய்து அதிகாரிகள் தீவிர விசாரணை. பஞ்சாபில் சைக்கிள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து சேதம். மெக்சிகோ நாட்டில் மலைப்பாதையில் சென்றபோது பேருந்து கவிழ்ந்து விபத்து. 17 பயணிகள் உயிரிழப்பு, 22க்கும் மேற்பட்டோர் படுகாயம்.
அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது 4 வழக்குகள் பதிவு. முன்னாள் அதிபர் ட்ரம்ப் நீதிமன்றத்தில் ஆஜராகி தம்மீது எந்த குற்றமும் இல்லை என வாதம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.